இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பீகார் தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கொண்டிருந்த நேரம் அசோக் சிங்கால் என்று சொல்லக்கூடிய ஒரு RSS காரன், பாஜகவுடைய மிக முக்கியமான தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவன், இவன் என்ன பண்றான்னா தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து கொள்கிறான். இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா, காலிஃப்ளவர் பயிரிடப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடிகிறது. இந்த புகைப்படத்தை எதற்காக இவன் பகிர்ந்திருக்கிறான் என்பதற்கான காரணத்தை நீங்கள் அறிந்தால் ஒவ்வொரு இந்திய மக்களும் நிச்சயமாக அதிர்ச்சி அடைவார்கள். காலிஃப்ளவரோட படத்தை போட்டுட்டு காலிஃப்ளவர் பயிரிடுவதற்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு அவன் சொல்றான். இதற்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக், அதாவது முன்னாடி நடந்த ஒரு செய்தியை பார்க்கணும். 1989 அக்டோபர் 27ஆம் தேதி இந்தியா முழுவதும் ரத யாத்திரை என்கிற பெயரில் RSS முன்னெடுத்த சம்பவத்திற்கு பிறகு மிகப்பெரிய அளவிலான மத மோதல்கள் ஆங்காங்கே வெடிக்கிறது. ஏராளமான பேர் கொல்லப்படுகிறார்கள். அதில் பீகாரில் பகல்பூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல மிகப்பெரிய மத மோதல் ஏற்படுகிறது. ஏராளமான முஸ்லீம் மக்கள் கொல்லப்படுகிறார்கள். முஸ்லீம் மக்கள் கொன்றதற்கு பிறகு அவர்களை என்ன செய்திருக்காங்க அப்படின்னா, பெரிய இடங்களில் கொண்டு போய் புதைச்சு போட்டுடுறாங்க. புதைச்சு போட்டு அதற்கு மேலே காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் மாதிரியான காலிஃப்ளவரை வந்து அதற்கு மேலே வந்து பயிரிடுறாங்க. இது நடந்துருச்சு. நடந்து ரொம்ப நாளைக்கு பிறகு கழுகுகள் அந்த இடத்துல சுத்திக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லை, ஊர்ல குசுசா பேசிக்கிறாங்க. இப்ப சந்தேகங்கள் வருது. அந்த இடத்த தோண்டி பார்க்குறாங்க. ஏராளமான பெண்கள், குழந்தைகள். அதாவது RSS சங்க பரிவார கும்பல் பகல்பூர்ல இருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லீம் மக்களை கொன்று புதைத்து அதற்கு மேல காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் பயிரை நட்டு வளர்த்திருக்கிறார்கள். இதைத்தான் இந்த அசோக் சிங்கால் என்று சொல்லக்கூடிய நபர் என்ன சொல்றான் அப்படின்னா, காலிஃப்ளவர் பயிரிடுவதற்கான நேரம் வந்துடுச்சுன்னு பீகார் வெற்றியை தொடர்ந்து அவன் பதிவிடுகிறான். இவனை இந்த நேரத்தில் தூக்கி உள்ள போட்டிருக்க வேண்டாமா? இவன் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்து உள்ள போட்டிருக்க வேண்டாமா? இவனுக்கு இந்தியாவுடைய அதிகபட்ச தண்டனை இதற்கு முன் வழங்கி இருக்க வேண்டாமா? ஆனால் மோடி பேசல, அமித்ஷா பேசல, யாரும் பேசல. எனக்கு ஒரு பழைய திரைப்படம் ஒன்று ஞாபகம் வருது. தமிழில் வந்து திரைப்படம் தான், சரத்குமார் அவர்கள் நடித்த படம், கேப்டன் என்று நினைக்கிறேன். அந்த படத்தில் ரகுவரன் வந்து ஒரு வில்லன் கதாபாத்திரத்தை செய்திருப்பார். அதனுடைய அந்த இன்ட்ரோடக்ஷன், அந்த கதாபாத்திரம் அறிமுகமாகக்கூடிய நேரத்தில் இந்த ரகுவரனுடைய வீட்டிற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய தோட்டம் இருக்கும். அப்போ தோட்டத்தில் வந்து ஒரு அரசு அதிகாரி வந்து பார்வையிடுவதற்கு வருவான். அப்போ ஒவ்வொரு செடி கொடிகளையாக ரகுவரன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். இந்த வாழையை பார் அப்படின்னு. வாழையை பார்த்தா நார்மலாக இருக்கிற வாழையை விட பயங்கரமான மிகப்பெரிய சீப்பு சீப்பாக வாழை பெருசாக இருக்கும், எல்லாமே தேங்காய் பெருசாக, எல்லாமே பெருசாக இருக்கும், பூசணிக்காய் பெருசாக இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ ஏங்க உங்கள் தோட்டத்தில் எல்லாமே இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசு அதிகாரி கேட்பான். அதற்கு ரகுவரன் சொல்லுவான், இந்த இடத்துல தான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை புதைச்சேன், அதுதான் இப்படி செழுமையாக வளர்ந்துருக்கு. இந்த இடத்துல இன்னொரு அதிகாரியை புதைச்சேன், அதனால் இது இவ்வளவு செழுமையாக இருக்குது அப்படி சொல்லிட்டு இன்னொரு இடத்துல ஒரு புது செடியை வைக்க போவான். அந்த இடத்துல இந்த இடத்துல நான் ஒன்றை வைக்க போகிறேன்னு சொல்லி அவனை கொன்று உள்ளே போட்டு அதுக்கு மேலே ஒரு செடியை வச்சிருவான். இதுதான் ரகுவரன் வந்து அந்த கேப்டன் அப்படிங்கிற படத்தில் வரக்கூடிய அந்த கதாபாத்திரத்தில் வரக்கூடிய காட்சி. இப்போ நீங்கள் என்னன்னா, உண்மையாகவே RSS சங்க பரிவார கும்பல் பீகாரில் பகல்பூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல முஸ்லீம் மக்களை கொன்று அந்த இடத்துல புதைத்து அதற்கு மேல் முட்டைக்கோஸ் அதே மாதிரி காலிஃப்ளவர் செடிகளை பயிரிட்டிருக்கிறார்கள். அதை மீண்டும் தொடர்வதற்கான நேரம் வந்துருச்சு, தயாராக இருங்கள் அப்படின்னு பாஜக தலைவர் ஒருத்தன் சொல்றான். என்னங்க நடக்குது? என்னங்க நடக்குது? இப்போ பீகாரில் நீங்கள் இது ஒரு செய்தி. இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் வெளிவந்த நேரம் RSS சங்க பரிவார ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், பவன் கேரா அசாமினுடைய மிக முக்கியமான congress கட்சியினுடைய தலைவர். இன்னும் விரைவில் அசாமில் தேர்தல் நடக்கவிருக்கு. அவர் வந்து தலையில கை வச்சுட்டு இருக்கிறார். அதாவது பீகார் தேர்தல் முடிவுகளை நினைச்சு தலையில கை வச்சுக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு ஒரு தாடி, வெள்ளை தாடி வச்சிருக்கிறாங்க, ஒரு பச்சை கலர் ஜுப்பா மாதிரி ஒன்று போட்டுருக்கிறாங்க, ஒரு பச்சை கலர் குல்லா போட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. இதை போட்டு பவன் கேராவுக்கு பீகார் தேர்தல் முடிவுகள் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அளிக்குது அப்படிங்கிற ஃபோட்டோ வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேஜஸ்வி யாதவ், பீகாருடைய மிக முக்கியமான தலைவர் தேஜஸ்வி யாதவிற்கு ஒரு இஸ்லாமிய பெரியவர் வந்து யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி அதை வந்து இவர் வந்து கையில் பிடிக்கிற மாதிரி, ஓட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவானுங்க இவனுங்க, தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தி என்ன வேணாலும் பண்ணுவானுங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு படத்தை RSS சங்க பரிவார கும்பல் வந்து ஊடகங்களின் வழியாக பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எந்த அளவிற்கு இரண்டு சகோதரர்கள், இரண்டு மதத்தை சார்ந்த சகோதரர்களுக்கிடையே மதவெறியை உருவாக்கி குளிர்காய்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதிகாரத்திற்காக அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இவ்வளவு ஒரு படுபயங்கரமான ஒரு ட்வீட்டை போட்டுக்கிட்டு ஒருத்தன் இந்த நொடி வரையிலும் சர்வசாதாரணமாக உலாவிக் கொண்டிருக்கிறான் என்றால் இந்தியா மாதிரியான, குறிப்பாக மோடியினுடைய ஆட்சியில் தான் இது நடக்கும். உலகத்தில் வேற எந்த நாட்டில் ஆனாலும் இப்படி ஒரு பதிவை போட்டுட்டு அவனால் இருக்க முடியுமா? உங்களுக்கு தெரியும், இதோ எப்படியாவது முஸ்லீம்களுடைய வாக்குகளை, முஸ்லீம் மக்களை இந்த நாட்டினுடைய குடிமக்கள் அல்லாமல் மாற்றுவதற்கான கோல்வால்கருடைய சிந்தனை இருக்கு இல்லையா, அன்றைக்கு விதைக்கப்பட்ட சிந்தனை, அதை வந்து இன்றைக்கு வரைக்கும் கொண்டு அதை இதை எப்படியாவது பண்ணணுங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய முயற்சியை RSS சங்க பரிவார கும்பல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது வட இந்தியாவில் மேலும் மேலும் வலுவடைந்து வருகிறது அப்படிங்கிறதா உண்மை.
அது ரொம்ப பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்து அது, இல்லையா? ஏன்னா ஊடுருவற்காரர்கள் என்று சொல்லி இந்தியாவினுடைய குடிமக்களாக இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களை வெளியேற்றுவதற்காக பல்வேறு தந்திரங்களை கடைபிடித்து கொண்டிருக்கக்கூடிய RSS சங்க பரிவார்களுடைய சதி எப்படிப்பட்டாவது இந்திய மக்கள் இணைந்து முறியடிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இது முஸ்லீம்கள் இதற்கு எதிராக போராட வேண்டியதல்ல, அவர்கள் போராட வேண்டியதல்ல. அவர்கள் இந்த நாட்டினுடைய குடிமக்கள். நாளைக்கு இன்னைக்கு அவங்கள வெளியேற்றுறாங்கன்னா நாளைக்கு நீ அதில் ஏதாவது சந்தேகம் இருக்க முடியுமா? இவர்களுடைய மனு தர்ம சாஸ்திரத்தின்படி இங்கே யாருக்கு வர முடியும்? இந்துக்களுக்கு நிம்மதியாக வாழ முடியுமா? மன்னராட்சியில் இந்து மக்களுடைய நிலைமை என்னவாக இருந்தது? அவர்கள் அடிமைகளாக இருந்தார்கள். ஆட்சி அதிகாரத்தில் மன்னர் இருந்தலாம், ஆனால் மன்னரை வழிநடத்துபவன் யாராக இருந்தான்? இதெல்லாம் நமக்கு தெரியாதா? குளிக்க முடியுமா நம்மளால? கோயிலில் கும்பிட முடியுமா நம்மளால? கல்வி நமக்கு உண்டா? தண்ணீர் எல்லாராலையும் குடிக்க முடியுமா? தெருவில் நடக்க முடியுமா? செருப்பு போட முடியுமா? துண்டு கட்ட முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா? ஏன் நம் வீட்டு பெண்களுக்கு இடுப்பிற்கு மேல் துணி அணிய முடியுமா? இதெல்லாம் இருந்தது தானே, இல்லையா? இப்போ முதல்ல அவன் முஸ்லீம்னு சொல்லுவான், கடைசியில் அவன் எங்கே வருவான் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதனால் நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து இதை முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.